ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் ஒரு சூப்பரான ஹார்வெஸ்டிங் பார்க்கலாம் வாங்க. வேர்க்கடலை செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உரிச்சிட்டு போட்ட தோல்லேருந்து முளைச்சி வந்திருந்தது, சூப்பராக முளைச்சி இருந்தது. ஆனால் இதுக்கு நிறைய மண் அகலமான இடமா இருந்ததுன்னா நிறைய வந்து காய் காய்ச்சிருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது காய் கிட்ட வச்சிருந்து சூப்பராக வந்து டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. அங்கேயே நாங்கள் ஒரு ஆறு ஏழு கலக்கா கிட்ட உரித்து சாப்பிட்டோம். பாப்பாவுக்கும் கொடுத்து பாப்பாவும் சூப்பர்னு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பாப்பா ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு, ஏன்னா கம்மிங் மண்டே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து பர்த்டே வரப்போகுது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அண்ணா வந்து ஃபோட்டோஸ்லாம் நான் இப்படி எடுக்கிறேன் அப்படி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தான். அப்படியே வந்து செடியில் எப்படி வளர்ந்துருக்குன்னு உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் செடியை சூப்பராக வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் செடி அவரையும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து அதுவும் பூ வைக்க ஆரம்பிக்குது. அரைக்கீரையும் நல்லா வளர்ந்து வந்திருக்கு. கொஞ்சம் பூச்சி அடிச்சுது. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்து வர இலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துட்டு இருக்குது. இந்த பக்கமும் வெண்டைக்காய் செடி சூப்பராக வந்து பூ வைக்க ஆரம்பிக்க போகுது பாருங்கள். அவ்வளோ கொத்தவரங்காய் செடி விதை போட்டேன், ஆனால் ஒன்றே ஒன்று தான் நல்லா வந்துட்டு இருக்கு இப்போதைக்கு. அப்புறம் வந்து பாப்பா ஃபோட்டோஸ்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன்.